Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 13.02.2025 வியாழக்கிழமை, மகம் நட்சத்திரம். ஒரு சிலர் நிம்மதியான நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். யாருக்கும் எந்த தீங்கும் அவர்கள் செய்யவில்லை, செய்யவும் மாட்டார்கள். உண்மையில் நல்லவர்கள். தான் உண்டு, தன் வேலை உண்டு. இருவருமே வேலைக்கு செல்கின்றார்கள், சம்பாதிக்கின்றார்கள், நல்லபடியாகவே இருக்கின்றார்கள், தவறேதும் செய்யவில்லை. ஆனால் திடீரென்று இருவருக்கும் சேர்ந்தாற்போல் ஒரு கஷ்டம் நஷ்டம் வருகிறது. எங்கோ செல்கின்றார்கள், ஒரு சிறு விபத்து, 2-3 மாதங்கள் ஆஸ்பத்திரி செலவு, இது போன்ற கஷ்டங்கள் வருகின்றன. இது இயற்கை தானே, இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லையே என்று எண்ணலாம். ஆனால் இதற்கும் ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறது சாஸ்திரம். அது என்ன பார்ப்போம். லக்னாதிபதியும் மூன்றுக்கு உடையவனும் கேந்திர கோணங்களில் இருக்க, அவர்கள் இருந்த வீட்டுக்கு உடையவன் லக்கணத்தில் வலிமை பெற, லக்னாதிபதியும் மூன்றுக்கு உடையவனும் இணைந்து கேந்திர கோணங்களில் இருக்க, இந்த லக்னாதிபதியும் மூன்றுக்கு உடையவனும் இணைந்து ஒரு வீட்டில் இருந்தார்களே, அந்த வீட்டிற்கு உடையவன் லக்னத்தில் வலிமை பெற்று இருக்க, ஆறுக்குடையவன் திசை, எட்டுக்குடையவன் திசை, விரையாதிபன் திசை, இந்த திசைகளில் இருவருக்கும் ஒரு சேர, இதுதான் முக்கியம், இருவருக்கும் ஒரு சேர மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் நடைபெறும் சாஸ்திரம் சொல்லுகிறது. இதன் விளக்கத்தை பார்ப்போம். மிக நுணுக்கமான ஒரு விளக்கம், அவசியம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விளக்கம். என்ன? லக்னாதிபதியும் மூன்றுக்கு உடையவனும். லக்னாதிபதி யார்? அந்த லக்னம் எதை சொல்லும்? சம்பந்தப்பட்ட நபரை சொல்லும். மற்றொன்று லக்கணத்திற்கு 7ஆம் இடம் மனைவி. மனைவிக்கு மாரகமோ மாரகத்திற்கு ஒப்பான கண்டத்தையோ காட்டக்கூடிய இடம் எல்லோருக்குமே 2 7. அப்படின்னால் மனைவிக்கு மாரகத்தை காட்டக்கூடிய இடங்களில் ஒன்று லக்னம். புரிந்து கொள்ள வேண்டும். மிக நுணுக்கமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஸ்லோகம் இது. லக்னம் அன்னாரை சொல்லும், அதுவும் சொல்லும். மனைவிக்கு அல்லது இல்லற துணைக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்திற்கு மாரகத்திற்கு ஒப்பான கண்டம். ஏனென்றால் யாருக்குமே 2 7 மாரகஸ்தானம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது இந்த 7ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம் லக்னம். ஸோ இல்வாழ்க்கை துணை மனைவி, இவளுக்கு மாரகஸ்தானம் அது. புரிந்து கொள்ளுங்கள். 3ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் 8. 8க்கு 8 மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்துக்கு மறைவு 2, 8ஆம் இடத்திற்கு மறைவு 7. எனவே தான் மாரகஸ்தானங்கள் 2 7 என்று வைத்தார்கள். இது ஜோதிட கணக்கு, யாரும் மாற்ற முடியாத ஒரு கணக்கு. இந்த ஆயுள் ஸ்தானத்திற்கு 8க்கு 8 3, ஆயுளை சொல்லும் இடம். மாரகத்தை அல்ல, ஆயுளை சொல்லும் இடம். ஆகவேதான் மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்லோகத்தில். அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் 6க்குடையவன் திசை, 8க்குடையவன் திசை, விரையாதிபன் திசை, இந்த திசைகளில் இருவருக்கும் ஒரு சேர ஒரு கஷ்டம் வரும். சில நாட்கள் கஷ்டப்படுத்திவிட்டு பின் நீங்கும். அன்பர்களே, ஒரு சில விஷயங்களை புரிந்து கொள்ளவே சற்று கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது. கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த ஸ்லோகம் அதை மட்டுமே கருத்தில் கொண்டு உங்களுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்கள் மனம் பூரிப்பு அடையும். வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீக்குகின்ற ஒரு முயற்சியில் வெற்றி பெற்ற காரணத்தால் அந்த பூரிப்பு உங்களுக்கு வரும். நல்ல நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, கவனம் வேண்டும். ஒரு ஏமாற்றம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இதை செய்தால் நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும் என்று பரிபூரணமாக நம்பி நீங்கள் செயல்பட்டு அது கிடைக்காமல் போவதற்கு உண்டான வாய்ப்புகளே அதிகம் என்று காட்டுவதால் செயலில் கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய திறமையை யாரும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஒரு விசேஷ திறமை அவ்வப்போது உங்களிடமிருந்து வெளிப்படும். அது என்னவென்று சொன்னால், ஒரு விஷயம் நல்லபடியாக முடிவதற்கு அதற்காக நாம் காட்டும் சக்தி எந்த அளவு இருக்க வேண்டும் என்பதில் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கு இன்று நீங்கள் காட்டும் கணக்கு. இந்த திறமை எல்லோருக்கும் எளிதில் அமையாது. அப்படி காட்டி வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. கடகராசி அன்பர்களே, பேச்சின் மூலம் வெற்றி, பேச்சுவார்த்தையில் வெற்றி. ஒரு விஷயத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள், வேறு எந்த ஒரு வழியையும் கையாளாமல் பேச்சுவார்த்தை மூலமாக வெற்றியை பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பாதி தூக்கத்தில் செயல்பட்டது போல் மிக அருகில் நல்லது இருந்தும் அது உங்கள் கண்களுக்கு தெரியாமல் ஒரு சிறு தவறான வழியில் நீங்கள் செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. விழிப்புணர்வு குறைவு இன்று, சீர்படுத்தி கொள்ளுங்கள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தின நன்மைக்காக இன்றைய தினம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்கின்றீர்கள். அதில் வெற்றியும் உண்டு.
துலாம் ராசி அன்பர்களே, அதிகப்படியான லாபத்தை இன்று நீங்கள் பெற இருக்கின்றீர்கள். இன்றைய தினம், நாளைய தினம் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து செய்த ஒரு வேலை இன்றைய தினமே நல்லதை செய்கிறது. அதிர்ஷ்டமான நாள். விருச்சக ராசி அன்பர்களே, மூத்தோர் சொல்லை தட்டக்கூடாது, மூத்தோர் சொல் தட்டாதே ஒரு பழமொழி உண்டு. சிலருக்கு அது பொன்மொழி, சிலருக்கு அது ஒரு போதாத மொழி. இப்படி இருக்கிறது இந்த காலத்தில். இன்று நீங்கள் மூத்தோர் சொன்ன வார்த்தையை கேட்டு அப்படியே நடந்து நல்லதோர் வெற்றியை பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய பணியை இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இது செய்தால், இப்படி நடத்தினால் நல்லது நடக்கும் என்று தீர்மானமாக நம்பி செயல் புரிந்து அதில் வெற்றியும் காணுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். காரிய வெற்றி உண்டு. மகர ராசி அன்பர்களே, இத்தனை நாட்களாக நீங்கள் நம்பிக்கொண்டிருந்த ஒரு விஷயத்தை இன்றைய தினம் மறுபரிசீலனை செய்வதாக இருக்கின்றீர்கள். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. கும்பராசி அன்பர்களே, இன்று ஏற்பட்ட ஒரு புது சிந்தனை அல்லது கிடைத்த ஒரு அறிவுரை, இதை பயன்படுத்தி இதன் வழி செயல்பட்டு வராமல் இருந்த ஒரு புகழை வரவழைத்துக் கொள்வீர்கள் நல்லபடியாக. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, உங்கள் விருப்பத்துக்கு உட்பட்டவர்கள், வேண்டியவர்கள், இவர்களின் நன்மைக்காக அதிக அளவு கஷ்டப்பட்டு அவர்களுக்கு ஒரு நன்மையை செய்ய இருக்கின்றீர்கள். அந்த நன்மை, அந்த செயல் அவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். மொத்தத்தில் அவர்களுக்கு நன்மை, உங்களுக்கு திருப்தி. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.